நாடாளுமன்றம் அது பாட்டில் இருக்கும், நீதிமன்றம் இருக்கும், அவற்றை கைப்பற்றுவது என்பதுதான் நீதியின் ஆட்சின்னு சொல்றதில்ல, சட்டத்தின் ஆட்சி. நீதியை ஒவ்வொருத்தரும் இன்டர்பிரேட் பண்றது வேற மாதிரி இருக்கும். எங்க இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க?
K twenty four Tamil news நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துல யார் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு தோழர் கனகராஜ் அவர்கள் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட விவாதிப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்தினுடைய அவையில எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இருக்கும்போது எந்த அமைச்சர்களுமே இல்லாம நாடாளுமன்ற அவையை தொடங்கி இருக்கிறாங்க. இது குறித்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய தலைமையில எதிர்கட்சி எல்லாருமே சேர்ந்து கோரிக்கையை முன்வைக்கும் போது அவை முன்னவருக்கு நான் உன்கிட்ட அறிவுறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு பத்து நிமிஷம் அவைய ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் திரும்ப வரும்போது ஒரு சில அமைச்சர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த நாடாளுமன்றத்தினுடைய மாண்பு என்பது சீர்குலைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் சார்பா கண்டனங்கள் வலுக்குது. இது எப்படி பாக்குறீங்க? இது குறித்து உங்களுடைய கருத்து.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேர்மையும் திறமையும் தன்னல மறுப்பும் உள்ள சில பேர் அவர்களுக்கு உதவியாளர்களை வைத்து கொண்டு தேர்ந்தெடுத்து நாட்டை நடத்தினா போதும் அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படையான கோட்பாடு. அது அதை வந்து அவங்க ப்ராக்டிக்கலாகவும் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க தலைவரை தேர்ந்தெடுக்கலாம் மாட்டாங்க, நியமனம்தான். எனவே இதை நீங்கள் பாசிசம் தலை தூக்குன போன நூற்றாண்டு அது அப்போ தான் நிறைய பேர் வந்து அரசாட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு மாறி இருந்தாங்க. அதனால் ஜனநாயகத்தை பற்றி அல்லது நாடாளுமன்றத்தினுடைய வலிமை, நீதிமன்றத்தினுடைய வலிமை அதெல்லாம் வலுவாக இல்லாத காலம் என்கிற காரணத்தினால அதை முடக்கி வச்சாங்க. ஆனால் இப்போது நீங்கள் நியோபாசிஸ்டுகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாடாளுமன்றம் அது பாட்டில் இருக்கும், நீதிமன்றம் இருக்கும், அவற்றை கைப்பற்றுவது என்பதுதான். எனவே அதுக்கு அவங்க ஒருபோதும் மரியாதை கொடுத்ததெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கை அது அதன் அடிப்படையில் இப்போ அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாங்க. இவர் எல்லா நாளும் போயிருக்காரா? நான் பிரதமர் பிரதமர் நீங்கள் ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்று என்று சொல்கிற இதையே அவர் ஒன்றும் பத்திரிகையிலேயே ஒன்றும் மதித்ததில்லை, பேசினது கிடையாது.
நான்காவது
நான்காவது தூணுன்னு சொல்கிற பத்திரிகையே ஒன்றும் மதித்ததெல்லாம் கிடையாது.
ஆனால் பத்திரிகைகள் எல்லாம் அவர் கையில் இருக்குது. ஸோ அவர் போதுமானது அப்படின்னு நினைக்கிறார். எனவே இது ஒன்றும் எதிர்கட்சிகள் அவங்களுடைய புரிதலில் இருந்து அதை பேசுகிறாங்க. ஆளுங்கட்சியை பொறுத்தவரையில் இது ஒன்றும் பெரிய கவலைப்பட்டுக்காது. சரி, கொஞ்சம் விமர்சனம் வந்திருக்கு, பார்த்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இது ஒன்றும் தப்புங்கிறதெல்லாம் அவங்க அபிப்பிராயம் கிடையாது.
தமிழ்நாட்டினுடைய மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதிபதி அவர் கருவிச்ச அவர் தெரிவிச்சிருந்த தீர்ப்பு வந்து பெரிய சலசலப்பை இங்க உருவாக்கி இருந்துச்சு. மத மோதல் ஏற்படக்கூடிய அளவுக்கான தீர்ப்பு அது அப்படின்னு வந்து இந்திய ஆளுங்கட்சியெல்லாம் அதற்கான எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் முன் வச்சிருந்தாங்க. இந்த விவாதத்துல திரு அமித்ஷா அவர்கள் தெரிவிச்சிருக்கிற கருத்து ரொம்பவே விமர்சனத்துக்குள்ள இருக்கு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
என்ன கருத்து சொல்லியிருக்காரு?
அதாவது இவங்க வந்து மத பெரும்பான்மைக்கு எதிராக இருக்காங்க, அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய அடிப்படையில அவர் மேல அந்த கருத்து முன்வைக்கப்படுதுங்கிற மாதிரி எடுத்துட்டு போறாரு.
ம் அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தால் அவர் முதல்ல கண்டிக்க வேண்டியது திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை தான். சி நம்ம இந்தியாவில் நீதியின் ஆட்சின்னு சொல்கிறதில்ல, சட்டத்தின் ஆட்சின்னு சொல்கிறோம். ஏன்னா நீதி உங்களுக்கும் எனக்கும் வேறு வேறாக இருக்கலாம். இப்போ நீங்கள் பசிக்கு திருடுனா தப்பு இல்லைன்னு நான் நினப்பேன். கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு சொல்கிறாங்க. பிச்சை வீணும் கற்கை நன்றேன்னு சொல்கிறாங்க. பிச்சை எடுப்பது தவறு, ஆனால் நீங்கள் கற்பதற்காக என்றால் பிச்சை எடுப்பது தவறு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது நீதி நீதியின் ஆட்சின்னு சொல்கிறதில்ல, சட்டத்தின் ஆட்சி. நீதியை ஒவ்வொருத்தரும் இன்டர்பிரேட் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்கோம். நீ வேதம் படித்தவர் தவறு செய்ய மாட்டார்னு நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் அது என்ன எஃப்ஐஆரே போட வேண்டியது இல்லையே, ஏன் போடுறீங்கன்னு கேட்குறேன். அனைவரும் அர்ச்சகராகலாம். ஒரு காலத்தில் கோயிலுக்குள்ளே போக முடியாது, கோயில் இருக்கக்கூடிய தெருவில் நடக்க முடியாது. நீங்கள் வைக்கம் போராட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. வைக்கம் போராட்டம் கோயில் நுழைவுக்கான போராட்டம் இல்லை, கோயில் இருக்க தெருவில் நடக்கிறதுக்கான உரிமை கேட்டு போராட்டம்.
அந்த தெருவுக்குள்ள
எனவே என்னுடைய நம்பிக்கை நீங்கள்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? அனைவரும் அர்ச்சகராகலாம் என்கிற அந்த வழக்கில் அவர் என்ன சொன்னார்னா, நானே ஒரு பிராமணர் தான், ஆனால் நான் வந்து கருவறைக்குள் போக முடியாது. இவருக்கு ஆயிரத்தெட்டு கருத்து இருக்கட்டும், ஆனால் இப்படி ஒரு சட்டத்தை பற்றி பேசுகிற போது அவர் அப்படி பேச முடியுமா? எல்லாத்துக்கும் தனித்தனியாக தான் இருக்கும். எனவே அவர் சொன்னது தவறு என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஆர்எஸ்எஸ் மீட்டில் போய் பேசியிருக்காரு. வேறு சில விஷயங்களை இந்த மாதிரி அவர் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்லேயே குறிப்பிட்டிருக்காரு. சம்மந்தமில்லாத டேவிட்சன் ஆர்விசி விவாதத்தை அதே தீர்ப்பில் விமர்சித்திருக்கிறார். லாவண்யா விஷயத்தில், நம்ம தஞ்சாவூர் லாவண்யா தற்கொலை விஷயத்தில் நீங்கள் வந்து யா அப்படி சிபிஐ விசாரணைன்னு கேட்ட உடனேயே அவர் சிபிஐ விசாரணை கொடுத்துட்டார்.
ஒரு பேச்சுக்காக கூட போலீஸுக்கிட்ட கேட்போம், சிபிஐகிட்ட கேட்போம், தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட கேட்போம், அப்படிலாம் கேட்கல. எனவே அவர் மேலே காழ்ப்புணர்ச்சி என்று எதுவும் கிடையாது. அவர் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. அவர் மேலே ஏற்கனவே லாயர்ஸ் நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இவங்க கொடுத்த இதில் பொது பிரிவினரில் எத்தனை சதவீதம் பேர் நீதிபதிகள் இருக்காங்க? அந்த நீதிபதிகளை பற்றி யாராவது ஏதாவது பேசியிருக்காங்களா என்ன? தீர்ப்பை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. பட் நீதிபதி என்கிற முறையில் அவருடைய நேர்மை குறித்து அவருடைய கருத்தை நீதிமன்ற தீர்ப்பாக மாத்துறாருன்னு யாரையும் பேசுனதில்லை. எனவே அமித்ஷா அமித்ஷாவுக்கு தெரியும் கேஸெல்லாம் எப்படி டீல் பண்ணுறது, ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியும். அவர் மேலே இருபத்தி ரெண்டு போலி என்கவுண்டர் வழக்குகள் இருந்தது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் வெளியே வந்துட்டவர். அதனால் அவருக்கு தெரியும் இவரை வெளியே கொண்டு வந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. எனவே எல்லாரும் நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க. ஆனால் அமித்ஷாவை பொறுத்தளவில் அவர் என்ன செய்கிறாரோ அதுதான் நியாயம், அதுக்காக அவர் நிற்பார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார் அவர் வந்து நேத்திக்கு ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றம் விஷயத்துல வந்து தமிழக அரசு செய்ததுதான் தவறு அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் முன் வச்சிருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திருப்பரங்குன்றம் விஷயத்துல பேசல அப்படிங்கிறது தான் பெரிய லெவல்ல பேசப்பட்டது. ஆனா அவர் கட்சியினுடைய நிர்வாகி இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
வேறு வழி இல்லாத போது இப்படி சொல்லுவாங்க. சரி, நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு பின்னால் திரு விஜய் அவர்கள் பேசின ஒரே கூட்டம் அந்த கல்லூரியில் நடந்த கூட்டம் தான். அதில் பிஜேபி குறித்து ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரா என்ன?
பாண்டிச்சேரியில கூட ஒன்றிய அரசை தான் நாங்க கேள்வி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நான் கேட்டது இங்கே என்ன பண்ணார், ஏன் பேசலை, ஏன் எஸ்ஐஆர் சம்மந்தமாக அது நடைமுறைக்கு வர்ற காலத்தில் அதை பற்றி ஏன் பேசலை?
பேசல.
திருப்பரங்குன்றம் எண்ணெயிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றாந்தேதியே தீர்ப்பு சொல்லியாச்சு, நல்ல நேரம் பார்த்தாங்களா இதுக்கு பேட்டி கொடுக்குறதுக்கு? நிர்மல்குமார் அப்படி பேசலைன்னா அதான் ஆச்சரியம். கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, விதை ஒன்று போட்டால் சுர ஒன்றா முளைக்கும் அப்படின்னு. அவர் பிஜேபியில் இருந்தாலும் அப்படி தான் பேசுவார். வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க? ஓ, அவர் தே தவெக சார்பில் பேசினாரேன்னு கேட்குறீங்களா? அதை விஜய்கிட்ட தான் கேட்கணும், என்னங்க உங்களால் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப ஃபேமாக ஒரு நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தவில்லை என்கிற குற்றச்சாட்டு வலுவாக வரும் என்று தெரிந்தாலும் அவர்கள் ஃபார்மாக நின்னாங்க. ரெண்டாவது நாளும் நான் சிஐஎஸ்எஃபோட வரும் வருவேன் அப்படின்னு சொன்ன போதும் கூட அவங்க ஃபார்மாக நின்றுருக்காங்க. இன்றைக்கும் அதை தான் வாதாடிட்டு இருக்காங்க. எனவே நிர்மல்குமாருக்கு அப்படி ஒரு நிர்பந்த குமார் ஆகிட்டு இப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ஏற்கனவே பிஜேபியில் இருந்தவர் தானே.
வந்திருப்பாங்க.
பாரதியாருடைய பிறந்தநாள் விழாவை ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து ஒரு விழா எடுத்தாங்க. அந்த விழால நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் போய் பேசியிருக்காங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? பெரியார் எப்படி எல்லாருக்கும் தந்தையாகிறாருங்க, ஏன் பாரதியார் எங்களுக்கு பாட்டனாக கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எங்க இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க? அவர் நினச்சா முப்போட்ட முப்பாட்ட முருகன் பாரு, இப்போ நான் அப்புறம் அழகு குத்தலாமான்னு கேட்பார். நான் என்ன கேட்குறேன், யார் கொண்டாடினாலும் அங்கே போய் சொல்கிறாரு, நான் பாகிஸ்தான்லேயே போய் பேசுவேன், அச்சமும் நாணமும் அடிமை சிறுமதியும் எனக்கு இல்லைன்னா பேசுகிறாரு. ஏன் இவர் பாரதியாருக்கு விழா எடுக்க வேண்டியதானே, அங்கேயே போய் பேசுகிறாரு? சி, நீங்கள் ஆர்எஸ்எஸ் மேடையில் போகிறதுக்கு நீங்கள் வெக்கப்பட வேண்டாமா? பாரதி விடுதலை போராட்டத்தில் நின்னவன் இல்லையா? சமூகத்தில் பல விதமான, நீங்கள் வந்து கனகலிங்கத்துக்கு வேதம் சொல்லி கொடுத்து வேதம் கற்றவன் பிராம பிராமணன்னு சொன்னாங்கன்னா இவனுக்கு வேதம் கற்றுக் கொடுத்துருக்கேன், பூணூல் போட்டிருக்கேன், இவனை பிராமணனை ஏற்றுக்கிறியான்னு கேட்டான். அந்த காலத்தில் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து போக முடியாத போது கண்ணம்மாவோட கைகோர்த்து போனவங்க. பா ஜாதி வெறி இன்னைக்கே எப்படி பேச முடியுமான்னு தெரியல. அன்னைக்கு பாப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சேன்னு சொன்னவங்க. எல்லாருக்கும் விடுதலைன்னு பாடினவங்க. நீங்கள் பெண்ணடிமைத்தனத்தை பற்றி நீங்கள் என்ன, மோகன் பகவத் அது ஒரு ஒப்பந்தம்னு சொல்கிறாரு, கல்யாணம் இல்லையா, திருமணத்தை ஒப்பந்தம் தானே சொல்கிறாரு. நீ வீட்டில் இருக்கணும், எனக்கு குழந்தை பத்து கொடுக்கணும், சாப்பாடு சமைச்சு போடணும், நான் உனக்கு உழைச்சிட்டு வரணும், இதுதான் ஒப்பந்தம், இதை மீறி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறது? பாரதி வந்து ஆக்சுவலாக வந்து பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான அந்த போராட்டத்தில் பாரதிக்கு முக்கியமான பங்கு உண்டு. நீங்கள் அவங்க கொண்டாடி கொண்டாடி நீத்து போக செய்வார்கள். பெரிய தலைவர்களை ஒன்று தன்வயப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அவர் சொன்னதுக்கு நடிப்பு சுதேசிகள்னு சொன்னார். அதுக்கு சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி, அவ்வளவு. ஆனால் இப்படி சுதேசின்னு பேசுவாங்க. அதை பேசுகிற பாரதிய ஜனதாவுக்கு தாய் அமைப்பாக இருக்கக்கூடிய அதனுடைய மேடையில் போய் அவர் நிற்கிறாருன்னா அவரை யோசிச்சு பார்க்கணும், அவரை நம்புறவங்க யோசிச்சு பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, பாவம். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது? நீங்கள் பாரதியோட பாஞ்சாலி சபதமாக இருக்கட்டும் அல்லது எதுவாக இருக்கட்டும், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுடைய பெண்ணடிமைத்தனத்துக்கான கோபம் வெளிப்படும்.
ஒரு லாயர் மாதிரி பேசியிருப்பாங்க திரௌபதி மூலமாக பாரதி. என்னை இழந்த பின் தன்னை இழந்தாரா, தன்னை இழந்த பின் என்னை இழந்தாரா, தன்னை இழந்தபின் என்னை இழக்க வேண்டும் என்றால் அவருக்கு அந்த அதிகாரமே இல்லையே. இப்படி ஒரு பெண்ணை பேச வைத்து அதற்கு முன்னால் எங்கே பார்த்துருக்கோம் காவியங்கள்ல? அப்படி நீங்கள் இளங்கோவோட கண்ணகி தான் ரொம்ப கோபத்தில், கணவனை இழந்த கோபத்தில் பேசுகிறான், இவ இந்த தன்மானத்தை இழந்த கோபத்தில் பேசுகிறா. இப்படி பட படைப்புகள் இருக்கக்கூடிய ஒருத்தரை இங்கே ஆர்எஸ்எஸ் கொண்டாடுதான் நீத்து போக செய்யுது. திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு சொல்லுவாங்கள்ல, இப்படி இப்படி சொல்லித்தான் ஆட்களை கூப்பிடுவாங்க. வெரி சேட். அவர் இவ்வளோ நாளும் பேசுனது என்னன்னு எனக்கு தெரியலை, அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
இப்போ பரபரப்பான அரசியல் சூழல்ல அரங்கத்திற்கு வந்துட்டு பல்வேறு கருத்துக்களுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய K twenty four Tamil news உடன் இணைந்திருங்கள்.